உடல் நலம் குறித்து வெளியாகும் பொய்யான செய்திகளை நம்ப வேண்டாம் என அதிமுக நட்சத்திர பேச்சாளரும் நடிகருமான செந்தில் தெரிவித்துள்ளார். நடிகர் செந்திலுக்கு உடல்நிலை சரியில்லை என பரப்பப்படும் தகவல்கள் எதிர்க்கட்சிகளின் சதி வேலை என்றும் இதனால் தன்னுடைய பிரச்சாரம் பாதிக்காது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நமது செய்தியாளர் மகேஸ்வரன் நடிகர் செந்திலுடன் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
தமிழ் திரையுலகில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் தனக்கென தனி முத்திரையையும் தனி இடத்தையும் பெற்றிருக்கிற நடிகர் செந்தில் கடந்த சில நாட்களாக அதிமுகவிற்கு தொடர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் நேற்று இரவு முதல் அவரை பற்றி வந்த தகவலால் தமிழகத்தில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த தகவல்களை அதை தொடர்ந்து நண்பர்கள், உறவினர்கள் என தொடர்ந்து அவரிடம் நலம் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கிடையே திருச்சியிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற திரு செந்தில் அவர்களிடம் சில நிமிடங்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி நேற்று இரவிலிருந்து வந்திருக்கிற தகவல் என்ன காரணம்?
என்ன காரணம்னா, இப்போ நம்ம எதிர்கட்சியாக இருக்கோம். அம்மா சொன்ன திட்டங்களை பூரா நம்ம சொல்கிறோம். அது வந்து சில பேருக்கு பொறுக்க முடியாது. அம்மா திட்டங்களை வந்து என்னென்ன சொல்கிறோமோ, பழசும் சொல்கிறோம், இப்போ இப்போ புதுசும் சொல்கிறோம். மக்கள் வந்து நல்லா அமோகமாக இது பண்ணுறாங்க. வந்து வ வரவேற்பு என்கிட்டே வந்து சொல்கிறாங்க, அம்மா தான் வரணும். ஒரு ஒரு தொண்ணூறு வயசு பாட்டி இருக்கும், அது கூட நேற்று இதில் பேசிக்கிட்டு இருந்தேன் முசிறி பக்கத்தில். அது வந்து அம்மா தான் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பள்ளி குழந்தைகள் எல்லா பேருமே இப்போ அம்மா சொன்ன திட்டங்கள்லாம் வந்து ஏழை எளியோருக்கு, அதாவது வசதி இல்லாதவங்களுக்கு, இப்போ க கல்வி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ காலையிலேயே டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, இப்படி வந்து அந்த குழந்தைகளை வந்து குளிப்பாட்டி சீவி பொட்டு வச்சு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா போதும், மீதி பூரா அம்மா பார்த்துக்குருவாங்க. இதைத்தான் நம்ம சொல்கிறோம். அது சில பேருக்கு பிடிக்கல, நம்ம என்ன பண்ணுறது? ஏ இந்த மாதிரி செந்தில் வந்து காலமானார், அப்படி ஆனார், இப்படி ஆனார், இது வந்து நான் கண்டுக்கிறதே இல்லை. எனக்கு ஒரு திருஷ்டி போகிற மாதிரி, எனக்கு ஒரு பேரும் புகழும் வந்த மாதிரி. ஏற்கனவே ஏற்கனவே பேரும் புகழும் இருக்குது, நடிகருங்க பேர் புகழும் இருக்குது. இது வந்து இன்னமும் இது வந்து எங்கள் கட்சிக்கு தான் வெற்றி ஒழிய அவங்களுக்கு வந்து தோல்வி. இப்படி பண்ணால் அது அது கண்டிப்பாக தோல்வியாக தான் இருக்கும்.
இந்த மாதிரி வதந்திகள் உங்களுடைய பிரச்சாரத்தை பாதிக்குமா?
எப்படி இந்த உடைய வதந்தி தான் நம்ம, அதாவது உலகம் பூரா போக போகுது. அதாவது வெற்றி காரணம் இதுதான் முதல் வெற்றிக்கு காரணம். இப்படி தான் மொதலும் போட்டாங்க எம்பி சீட்டில் இந்த மாதிரி இந்த கருத்து கணிப்பு அது இதுன்னு போட்டாங்க. கடைசியில் என்னாச்சு, அம்மா தானே வந்தாங்க.
அதெல்லாம் சும்மா அந்த க அந்த க கருத்து கணிப்பு சில இது இதில் போடுறது, அதனால நல்ல பத்திரிக்கை பேரை கெடுத்துக்கிட கூடாது. அதனால் வந்து மக்கள் வந்து சொல்லணும் எதாக இருந்தாலும். இப்போ அவங்க உங்கள் டிவியில் நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. இது வந்து மக்கள் தீ தீர்மானிக்கணும். மக்கள் தான். இப்போ அம்மா என்ன சொல்கிறாங்க, உங்களால் தான் நான் அப்படின்னு சொல்கிறாங்களே, உங்களுக்காகவே நான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. கருணாநிதி என்ன சொல்லுவார், என் வீட்டுக்காக நான், உங்கள் ஓட்டுக்காக நான் அப்படி தான் சொல்லுவார் ஒழிய, அம்மா வந்து மக்களுக்காகத்தான் எதுக்கும் செய்வார் ஒழிய வேறு யாருக்கும் வந்து செய்ய மாட்டாங்க. மற்ற வந்தியெல்லாம் நம்ப நம்பக்கூடாது. இவங்க சொல்லுவாங்க, இவங்க பொய் பேசுகிறது தானே வேலை. அது அதாவது டிவின்னா வந்து பல மீடியாக்கள் வச்சுருக்காங்க, அதுக்காக ரொம்ப ஓவராக பொய் சொல்லக்கூடாது. இது வந்து அவங்களுக்கு தானே கேடு, அவங்களுக்கு தான் கேடு. இப்போ பொய் சொன்னால் வந்து சில டிவிலாம் இருக்காங்க நேர்மையாக நான் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நேர்மையாக சொல்லணும். பொய் வந்து மக்கள்கிட்ட என்னென்ன இப்போ இது பண்ணக்கூடாதோ. எங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை, அவங்க திட்ட திட்ட திண்டுக்கல், வைய வைய வைரக்கல், பேச பேச பேரிச்சம்பழம் மாதிரி எங்களுக்கு. அதனால் நாங்கள் எப்பவுமே அம்மா திட்டத்தை பற்றி தான் சொல்லுவோம் ஒழிய வேறு யாரை பற்றியும் நம்ம சொல்ல மாட்டோம்.
இப்போ தொடர்ந்து பல தேர்தல் களங்களில் நீங்கள் வந்து வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபடுறீங்க.
ஆமாம்,
தேர்தல் களத்தில் நீங்கள் எப்போ ஈடுபட போகிறீங்க?
எங்கே
வேட்பாளரை நீங்கள் எப்போ வர போகிறீங்க?
வேப்பலா வரும்போது என் கையில் இல்லையே, அது புரட்சி தலைவி அம்மா கையில் இருந்தால். இப்போ இதே திருச்சி ஒத்த கடையில் தான் சேவல் சின்னத்தில் பேசினேன், அப்புறம் இருந்து பேசிக்கிட்டு தான் இருக்கேன். அது அம்மா என்ன செய்யணுமோ அது எப்போ கொடுப்போமோ அப்போ கொடுப்பாங்க.
உங்களுக்கு போட்டியிட விருப்பம் இருக்கா?
ஏங்க
உங்களுக்கு இப்போ தேர்தலில் போட்டியிட விருப்பம் இருக்கா?
எங்க எல்லா பேருக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்குது. அதான் அம்மா ஒரு ப ப பதவி கொடுப்பாங்கன்னு ஆசை இருக்கும்ல, அதே மாதிரி எனக்கும் இருக்கும். எல்லாருக்கும் உண்டு, அதே மாதிரி எனக்கும் உண்டு.
நன்றி. உங்கள் தேர்தல் பிரச்சார பயணம் வழக்கமான உற்சாகத்தோடு உங்கள் பாணியோடு தொடர வாழ்த்துக்கள்.
ஓகே, ரொம்ப நன்றி.
நடிகர் செந்தில் அவர்கள், நான் முழு உடல் நலத்தோடு இருக்கிறேன், தன்னுடைய பிரச்சாரத்தை பிடிக்காதவர்கள் செய்கிற விஷமத்தனமான வதந்திகளை நம்ப வேண்டாம், இந்த வதந்திகள் எனக்கு கூடுதலான பலனைத்தான் கொடுக்கும், எங்களது அணிக்கு வெற்றியைத்தான் கொடுக்கும் என்று திரு நடிகர் செந்தில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். Joe Maheswaran, news seven Tamil, Trichy.